தந்தை பெரியாரின் வழித்தடத்தில் நம்ம எல்லாம் வீறு கொண்டு எழச் செய்து கொண்டிருக்கக்கூடிய தமிழர் தலைவர் அவர்களே, வரவேற்பு நிகழ்த்திய பெரியார் கவிஞர் கலிப்பூங்குன்றவர்களே, நம்முடைய போற்றுதற்குரிய தமிழறிந்த பெருமகனார், தமிழ் ஆய்வின், தமிழ் தொன்மையின், சிந்துவெளி நாகரிகத்தின் உச்சத்தை தமிழர்களுக்கு எடுத்து காட்டிக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மானமிகு ஐயா பாலகிருஷ்ணன் அவர்களே, பெரும் பேராசிரியர் மரபில் எக்கோனார் அவர்களே, பேராசிரியர் அரசு அவர்களே, முனைவர் நேரு அவர்களே, இங்கே வருகின்றிருக்கக்கூடிய பெருந்தகையர் பேராசிரியர் ஐயா காதலி அவர்களே, அரங்கிலே அமர்ந்திருக்கக்கூடிய தகைசால் சான்றோர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய பெரியார் வழித்தடத்திலே ஆரிய பண்பாட்டு படையெடுப்பு கண்டன மாநாட்டை திராவிடர் கழகம் நடத்தி கொண்டிருக்கிறது. நமக்கெல்லாம் ஒரு வான உணர்வையும் எழுச்சியையும் வருங்காலத்திலே தமிழ் சமுதாயம் ஏற்றுக்கொள்வதற்குரிய பகுத்தறிவையும் தந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த இயக்கம் இல்லை என்று சொன்னால் இன்று நம்முடைய எழுச்சி, நம்முடைய அறிவு, நம்முடைய ஆண்மை இந்த அளவிற்கு உயர்ந்திருக்க முடியாது. அதற்கு தாயமாக திகழக்கூடியவர் நமது தந்தை பெரியார் அவர்கள். அவர்களை போற்றி வணங்கி என்னுடைய உரையை தொடங்குகிறேன். பெருமக்களே, என்னுடைய 90வது அகவை விழாவிலே எத்தனையோ இக்கட்டுகளை எல்லாம் கடந்து என்னை ஊக்கப்படுத்துவதற்காக, என்னை அல்ல, நான் ஏற்றுக்கொண்டு கொண்டிருக்கக்கூடிய தமிழ் நோக்கங்களை பாடுபட்டு செய்திருக்கக்கூடிய அந்த செயல்களுக்கு ஊக்கமூட்டக்கூடிய வகையிலே சென்ற 8/2/25 நாள் நம்முடைய தமிழர் தலைவர்கள் இந்த மேடையிலே சிறந்ததொரு அறிவிப்பை செய்தார்கள். அது என்னை மிகுதியாக பாராட்டுவதை விட ஒரு நோக்கம், ஒரு எழுச்சி, நம்மை காலமெல்லாம் அடிமைப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய ஆரிய பண்பாட்டை, அந்த படையெடுப்பை கண்டித்து அதனை போக்கக்கூடிய ஒரு மாநாட்டை இங்கே நடத்த வேண்டும் என்ற ஒரு அறிவிப்பை நமது ஆசிரியர்கள் அறிவித்தார்கள். உண்மையாகவே இது எனக்கு கிடைத்த பெரும் பேராக, பெரும் விருதாக நான் கருதுகிறேன். ஏனென்றால் இத்தகைய ஒரு நோக்கத்திற்காக என்னால் முடிந்த அளவுக்கு நான் உலகளாவிய அளவில் பாடுபடும் பொழுது அந்த நோக்கத்தினுடைய தாயகமாக திகழக்கூடிய நம்முடைய இயக்கத்தின் தலைவர் ஐயா ஆசிரியர் அவர்கள் நான் என்னுடைய 90வது பிறந்த நாளிலே இந்த அறிவிப்பை செய்து யான் பெற்ற பெரும் பேராக கருதுகிறேன், போற்றுகிறேன். அவர் அன்று அறிவித்ததற்கு தகுந்த வகையிலே இன்று அந்த மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். பெருமக்களே, இங்கே நமக்கு எனக்கு முன்பு பேசிய ஐயா பாலகிருஷ்ணன் அவர்கள் மிக சிறப்பானதொரு அரிய உன்னதமான செய்திகள் எல்லாம் எடுத்து சொன்னார்கள். வியக்கத்தக்க முறையிலே அவர்களுடைய பேச்சு அமைந்திருந்தது. அவர்கள் சொன்னார்கள், அகத்திய புரட்டு. இந்த அகத்திய புரட்டை பற்றி அவர்கள் நான் அதிகமாக கூற மாட்டேன் என்று சொன்னார்கள். இருந்தாலும் முழுமையாக கூறிவிட்டார்கள். இந்த புரட்டு இருக்கின்றத, இது அகத்தியர் என்று சொல்லக்கூடிய ஒருவர் இருந்தாரா தொல்காப்பியருக்கு முன்பு என்பதற்கு எந்தவித ஒரு சான்றும் கிடையாது, ஒரு அடையாளமும் கிடையாது. வேறு எதற்காக அந்த அகத்தியர் என்ற ஒரு அதுவே ஒரு ஆரிய படையெடுப்பு தான், ஆரிய பரப்புரையுடைய ஆரம்பம் தான். தொல்காப்பியத்தை மறைக்க வேண்டும், தொல்காப்பியத்தின் அருமையை சிதைக்க வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்டவர்தான் ஆரியர் அகத்தியர். ஆகவே அந்த அகத்தியத்தை நாம் விட்டு விலகி அந்த சதிக்கு துணையாக நம்முடைய செம்மொழி நிறுவனத்தை பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்களே, அதுதான் நமக்கு ஆத்திரமாக இருக்கிறது. அது மிகப்பெரிய மோசமான செயலை உருவாக்கி இன்று அந்த ஆதிக்க தன்மையிலே இருக்கக்கூடிய நாம் இந்த செம்மொழி பெறுவதற்கு என்ன பாடுபட்டோம், எத்தனை போராட்டங்கள் அன்று ஏற்படக்கூடிய உண்மையான ஒரு சூழ்நிலையை ஒரு கலைஞர்கள் அரும்பாடுபட்டு இந்த செம்மொழி நிறுவனத்தை உருவாக்கி அதிலே ஐம்பெரும் குழு என்பேர் ஆயம் என்று சொல்லக்கூடிய முறையிலே அதை அமைத்து சங்க இலக்கியங்கள், அந்த செம்மொழி சங்க இலக்கியங்கள் 41 என்று வரையறுத்து அப்பொழுது அங்கே நிறுவனராக இருந்தவர் ராமசாமி என்று சொல்லக்கூடிய ஒரு பெருந்தகை. அவர் மிக சிறப்பான முறையிலே நிறுவனத்தை நடத்தி காட்டுவார்கள். அனைத்து கல்லூரிகளிலும் சங்க இலக்கியங்கள் அனைத்தும் தொல்காப்பியத்தை பற்றி ஆய்வுகள் இருந்தது. அதெல்லாம் நிறுத்திவிட்டு இப்பொழுது ஒரு அம்மையாரை போட்டு அவர்கள் வந்தவர்களே முதல் அந்த கருத்தாகவே அகத்திய புரட்டை ஆரம்பித்திருக்கிறார்கள். ஆகவே இந்த அகத்திய புரட்டு எடுபடாது, அது நம்மிடத்தில் இனி நிற்காது. அத்தகைய ஒரு புரட்டை நாம் முதலில் தள்ளிவிட்டு நம்முடைய பண்பாடு, நம்முடைய நாகரிகம், நம்முடைய உன்னதமான கோட்பாடு, 2000 ஆண்டுகளுக்கு முன்பு நம்முடைய தொல்காப்பியம் சங்க இலக்கியங்கள் கற்பித்த அந்த சிறந்த உன்னதத்தை எல்லாம் நாம் ஆய்ந்து அறிந்து அதனை இந்த காலகட்டத்திலே நாம் ஆரிய பண்பாட்டை வெட்டக்கூடிய அளவிற்கு அதை நாம் வாழ்க்கையிலே கடைபிடிக்க வேண்டும் என்ற உறுதியை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அத்தகைய உறுதியான தன்மைகளை எல்லாம் நம்முடைய சங்க இலக்கியங்கள் நமக்கு காட்டுகின்றன. நம்முடைய தொல்காப்பியத்திலே மிக சிறப்பான கருத்துக்களை எல்லாம் சொல்லும் பொழுது அந்த முறையிலே ஒரு தொல்காப்பியம் சொல்லக்கூடிய அந்த ஆறறிவு உரைத்த ஆறறிவு வரை சொல்லக்கூடிய அந்த ஒரு நூற்பாவை நான் உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுகிறேன். ஆற்றுதல் என்பது அறந்தார்க்கு உதவுதல், போற்றுதல் என்பது புணர்ந்தாரை பிரியாவை, பண்பு எனப்படுவது பாடறிந்து கொள்குதல், அன்பு எனப்படுவது தன்கிழை செறாமை, அறிவு எனப்படுவது பேதையர் சொல் நோன்றல், செறிவு எனப்படுவது கூடியது வராமை, முறை எனப்படுவது கண்ணோடாது உயிர் ஒவ்வொரு, புறை எனப்படுவது போற்றாரை பொறுத்தல் என்று இந்த ஆற்றுதல், போற்றுதல், பண்பு என்று சொல்லக்கூடிய தமிழை மன்னிக்க வேண்டும். இது தொல்காப்பியத்தில் கலித்தொகையிலே வருகின்றது. இந்த பாடல் தொல்காப்பியத்திலே வரக்கூடிய அந்த ஆறறிவு கருத்துக்களை எல்லாம் நாம் உணர்ந்து பார்த்தால் நாம் நம்முடைய ஓரறிவு என்பது முற்றறிவு, இரண்டறிவு என்பது அதனுடைய நாவே, மூன்றறிவு என்பது அவற்றுடைய மூக்கே, நான்கறிவு என்பது அவற்றுடைய கண்ணே, ஐந்தறிவு என்பது அவற்றுடைய செவியே, ஆறறிவு என்பது அவற்றுடைய மனநே. நேரில் உணர்ந்தோர் நெறிப்படுத்தினரே என்று தொல்காப்பியம் ஆறறிவுக்கும் வரையறை செய்யக்கூடிய இந்த தன்மையிலே ஐயா பாலகிருஷ்ணன் சொன்னதை போன்று இதற்கு இந்த நூற்பாவுக்கு அடித்தளமாக அமைந்த நமது தொல்காப்பியுடைய காலம் ஏறத்தாழ 3500 ஆண்டுகளுக்கு முன்பு. அப்படி நெறிப்படுத்தி உன்னதமான முறையிலே ஓரறிவு என்றால் என்ன, ஈரறிவு என்றால் என்ன, அந்த ஆறறிவையும் ஆறறிவு பகுத்தறிவு தன்மையிலே இங்கே நமக்கு புலப்படுத்தக்கூடிய ஒரு சான்றாக அமைக்கிறது. ஆனால் அகத்தியம் அப்படி அல்ல. அகத்தியம் புராணத்திலே நம்ப முடியாத கட்டுக்கோப்பு கதைகள் எல்லாம் அவர் சொல்வதை போன்று எடுத்து சொல்கின்றது. ஆகவே நம்முடைய பண்பாட்டு செறிவாக இருக்கக்கூடிய தொல்காப்பியம், தொல்காப்பிய பூங்கா என்று கலைஞர் எழுதினார். அந்த கலைஞர் எழுதிய தொல்காப்பிய பூங்காவை படித்தால் எளிமையாக இருக்கும். அத்தகைய ஒரு அருமையான ஒரு கருத்துக்களை எல்லாம் சொல்லும் பொழுது அவர் சொல்கின்றார், தொல்காப்பியர் இந்த நம்முடைய ஒரு சிறந்த வாழ்க்கை முறையை பற்றி சொல்லும் பொழுது அந்த நம்ம எப்படி காதல் வாழ்வு, வீர வாழ்வு, இந்த இரண்டையும் நாம் இணைத்து வாழ வேண்டும் என்றக்கூடிய தன்மையிலே இந்த நம்முடைய சங்ககால இலக்கியங்கள் எல்லாம் கூறுகின்றது. அதற்கு ஒரு அறிவார்ந்த தன்மையை கூறுவதைப் போல நம்முடைய தொல்காப்பியம் நோக்கி எடுத்துக்காட்டுகின்ற நெறிகளை எல்லாம் நாம் உணர்ந்து பார்த்தால் நம்முடைய உன்னதமான பண்பாட்டு களஞ்சியமாக நமக்கு தெரிகின்றது. நம்முடைய சங்க இலக்கியங்கள் எல்லாம் இந்த இன்றைக்கு 2000 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த உலகமெல்லாம் ஒரு காட்டு மிராண்டி தன்மையிலே வாழ்ந்த காலகட்டத்திலே பல நாடுகள், பல இடங்கள் இன்று கண்டுபிடிக்க முடியாத தன்மையில இருந்த பொழுது நம்முடைய உச்சகட்டமான ஒரு உன்னதமான நாகரிகத்தை நாம் வாழ்ந்தோம் என்பதுதான் கணியன் பூங்குன்றனார் இயற்றிய அந்த பாடல். யாதும் ஊரே யாவரும் கேளிர், தீதும் நன்றும் பிறதரும் வாரா என்ற நோதரம் அவற்றோர் என்ன சாதனம் புதுவது அன்று என்ற அந்த உன்னதமான தத்துவங்களை எல்லாம் சொல்லி பெரியோரை வியத்தல் விடவே சிறியோரை இகழ்தல் அதன் விடவே என்று சொல்லக்கூடிய ஒரு உன்னதமான கருத்தை பறைசாற்றிக் கொண்டிருக்கிறது. அது மட்டும் உண்டால் அம்மை உலகம் இந்திரன் அமிர்தம் ஏய்வதாயினும் இனிதான தமிழர் உண்டல் உடனே பிறர் அஞ்சுவது அஞ்சி புகழில் உயிரும் கொடுக்குவர் பழியின் உலகம் பெறும் கொள்ளர் அன்னமாட்சி அலையராகி தமக்கென வாழாது பிறர்க்கென வாழர் உண்மை உண்மையால் உண்டு உலகு என்று முடியக்கூடிய அந்த பாட்டிலே எவ்வளவு 2000 ஆண்டுகளுக்கு முன்பு இன்று கூட உலகத்திலே பரவாத வர முடியாத நாம் கடைபிடிக்க முடியாத கருத்துக்களை எல்லாம் வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள் நம்முடைய சங்ககால மக்கள். அதனை புலவர்களால் எடுத்து காட்டியிருக்கிறார்கள். அதற்கு புறச்சான்றாக இருந்த நூல்களை எல்லாம் இன்று நம்முடைய அகச்சான்றுக்குரிய அனைத்து சான்றுகளையும் இன்று கீழடி போன்ற நம்முடைய அகழாய்வுகளிலே நாம் தெரிந்து கொண்டிருக்கிறோம். இந்த பண்பாடுகளை எல்லாம் விட்டு இந்த ஆரிய பண்பாடு எப்படி நம்மிடத்திலே புகுந்தது, அது நம்ம எல்லாம் ஆட்கொண்டிருக்கிறது. இந்த ஒரு கோயிலிலே இன்று தமிழ் வழிபாட்டுக்கு நாம் போராடுகின்றோம். நம்முடைய செயல் சமுத்த திட்டம் அது அங்கிருந்து மோடி வரும்போதே சொல்கிறார், நான் ராமருடைய பாலத்தை பார்த்து விட்டேன் என்று சொல்லி. இப்படி இன்று அன்று தொடங்கிய அந்த ஆரிய பண்பாட்டு படையெடுப்பு இன்று இந்த 2000 ஆண்டு வரை தமிழ் மொழிக்குரிய அந்த மேன்மையையும் தமிழ் மொழிக்குரிய அந்த தகுதியையும் தமிழர்களுக்குரிய அந்த தகுதியையும் நாம் பெறுவதற்காக இன்றும் காலந்தோறும் போராடி கொண்டிருக்கிறோம். இன்று வரை இந்த போராட்டம் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த போராட்டத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளியாக வைப்பதற்குத்தான் திராவிட இயக்கம் தோன்றியது. இன்று தந்தை திராவிட இயக்கம் மற்றும் தந்தை பெரியார் தோற்றுவிக்கவில்லை என்று சொன்னால் நம்முடைய இந்த எழுச்சிமிக்க உன்னதமான ஆண்மை வீரர்கள் இன்று வென்றிருக்க முடியாது. ஆகவே பெருமக்களே, இந்த முறையிலே நாம் எண்ணி பார்த்தால் இத்தகைய போராட்ட நிலையிலே நாம் நமக்கு இன்றைக்கு உறுதுணையாக இருப்பது திராவிட இயக்கம் தான். நம்முடைய திராவிட இயக்கத்தில் கொள்கைகள் இல்லை இல்லை என்று சொன்னால் இன்று நம்ம நமக்கு ஒன்றும் செய்ய முடியாது. அந்த இயக்கத்துடைய ஒரு வீரமிக்க எழுச்சிதான் தன்னுடைய வாழ்வு. இன்றைக்கு ஐயா அவர்கள் சிலப்பதிகாரத்தை பற்றி சொன்னார்கள். பார்ப்பார், எனக்கு சிலப்பதிகாரம் எனக்கு எனக்கு பிடிக்காது என்று சொன்னார்கள். பிடிக்காது என்று சொல்லவில்லை, அவர்களுக்கு அது பார்ப்பார். நம்ம இலக்கியம் எல்லாத்திலையும் அப்படி இருந்திருக்கு. சில இடைச்செருகல்கள் இருக்கின்றன. நம்ம புறநானூற்று பாட்டில் கூட உவேசா அவர்கள் அதை துவக்கும் பொழுது குறவர் தப்பிய குடுவை ஒதுக்கும் என்று ஒரு வார்த்தை வரக்கூடியதை பார்ப்பார் தப்பிய குடுவை ஒதுக்கும் என்று திருத்தி எழுதிவிட்டார். இந்த மாதிரி இடைச்செருகல்கள், பாடபேதங்கள் நிறைய இருப்பதனால் கருத்து பிழைகள் இருக்கக்கூடும். ஆனால் இந்த சங்க காலத்தில் இருக்கக்கூடிய நமது பாடல்கள் போதித்த அனைத்து உன்னதமான கருத்துக்களுக்கும் அந்த உன்னதமான மேன்மைக்கும் ஒரு சான்றாக முதல் முதல்ல இந்த மூவேந்தர்களை இணைத்ததே சிலப்பதிகாரம் தான். மூவேந்தர்களை இணைத்ததே சிலப்பதிகாரம் தான். தமிழ்நாடு என்ற பெயரை சூட்டியதும் சிலப்பதிகாரம் தான். இன்றைக்கு ஆரிய படைகள் இந்த அது மட்டுமல்ல, சேரன் செங்குட்டுவன் எல்லோரும் எல்லா மூவேந்தரின் சார்பாகத்தான் நான் படையெடுக்கிறேன் என்று சொன்னான். ஆரிய அந்த கனக விசை தலையிலே கல்லை தூக்கி கொண்டு வந்த தூக்கி சொந்து கொண்டு வந்த பொழுது அந்த வெற்றி பெற்ற இடங்கள் எல்லாம் கொடிகளை நாட்டினார். அப்படி கொடிகளை நாட்டும் போது சேரன் தன்னுடைய கொடியை மட்டும் நாட்டவில்லை, மூவேந்தருடைய கொடியையும் நாட்டினான். அந்த நாடுகள் அவன் அந்த அவருடைய சேரா அவருடைய படை தளபதி அந்த வெற்றி பெற்ற இடங்கள் எல்லாம் மூவேந்தர் கயல், குடி, வில் ஆகிய மூன்று கொடிகளையும் ஏற்றினார். அப்படி இந்த சிலப்பதிகாரம் தான் நமக்கு இந்த மூவேந்தரை இணைக்கக்கூடிய ஒரு பெரும் காப்பியமாக, முதல் காப்பியமாக இருக்கிறது. ஆகவே சில குறைபாடுகள் இருக்கலாம், அது இடைச்சல்களாக இருக்கலாம். ஆனால் ஒரு உண்மையான முதல் காப்பியம். அது மட்டுமல்ல, இன்று இந்த வடநாட்டுக்காரர்களை அந்த வடக்கு தெற்கு என்ற பேதம் எப்போது இருந்து கொண்டிருக்கிறது. நம்மை அழுத்தக்கூடிய தன்மையிலே வரக்கூடிய செயற்பாடுகள் எல்லாம் வெல்லக்கூடிய இயக்கமாக இன்றைக்கு திராவிட இயக்கம் இருக்கிறது. இன்றைக்கு அன்று எப்படி கனக விசையர் தலையிலே கல்லை வைத்து கொண்டு வந்து ஒரு படிப்பினையை உருவாக்கினாரோ, அந்த சேர அரசர் உருவாக்கினாரோ, அதை போன்று இன்றுதான் இந்த அறிவுலகத்தை, அறிவார்ந்த உலகத்தை பார்த்தால் அறிவு தன்மையிலே இன்று உயர்ந்த தன்மையிலே போய்கொண்டிருக்கக்கூடிய இந்த தமிழ்நாட்டுக்கு ஒரு பெரிய ஒரு அரணாக, ஒரு பாதுகாப்பு கவசமாக நம்முடைய மாண்புமிகு மா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இந்த சட்ட போராட்டத்தை வென்று எப்படி அன்று கனக விசையிலே கல்லை வைத்து கொண்டு வந்து கண்ணகிக்கு சிறையெடுத்தாரோ அதை போன்று சட்ட போராட்டம் நடத்தி இன்று டில்லியை வென்று இன்று ஒரு மிகப்பெரிய வெற்றியை இந்த தமிழ்நாட்டுக்கே ஆணித்தரமாக கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் அது நாமெல்லாம் மகிழ்ந்து பாராட்டக்கூடிய மிகப்பெரிய தொண்டாகும். அப்படி அறிவார்ந்த முறையிலே அன்று போது இன்றும் நம்முடைய எழுச்சிகள் இருக்கின்றன. நாங்கள் நாம் எண்ணி பார்த்தால், நினைத்து பார்த்தால், சிந்தித்து பார்த்தால் நாம் வருங்கால சமுதாயத்தை எழுச்சி, தமிழ் சமுதாயத்தை எழுச்சி வர வேண்டும், எழுச்சி வர வைக்க வேண்டும், உன்னதமாக சிந்திக்க வைக்க வேண்டும். கல்வி அறிவு மிக சிறந்த முறையிலே நம் தமிழகத்தை வளர்ந்திருக்கிறது. ஆனால் உன்னதமான முறையிலே அந்த அறிவை, ஆற்றலை, சிறப்பை உருவாக்கி கொண்டிருக்கிற நேரத்தில் இது தமிழ் அறிவு, தமிழர்களை பற்றிய செய்திகள் உன்னதமாக நமக்கு தெரிந்திருக்கிறதா என்றால் நமது இளைஞர்களுக்கு, நமது வருங்கால தலைவர்களுக்கு அதனை ஊட்டியிருக்கிறோம் என்றால் அதனை நாம் சற்று தாழ்ந்து விட்டோம். ஆகவே தமிழ்நாட்டிலே தமிழுக்கு தமிழ் அந்த சேரசு படையெடுத்து செல்லும்பொழுது அவர் சொல்லுகின்றார், இது என்னால் அல்ல, தமிழ் ஆற்றலால் நான் வெற்றி பெற்றேன் என்று சொல்கிறார். ஆகவே நாம் தமிழ் ஆற்றலை பெருக்க வேண்டும். உன்னதமான முறையிலே தமிழ் ஆற்றலை பெருக்கி இந்த வருங்கால சமுதாயத்திற்கு தலைவர்களுக்கு அன்று நாங்கள்லாம் படிக்கிற காலத்திலே அந்த போராட்டங்கள்லாம் இந்திய போராட்டங்கள் இருந்தது. அந்த எழுச்சியெல்லாம் மாணவர்களிடத்தில் ஏற்பட்டது. அதன் வழியாக வந்த எழுச்சியும் ஒரு வேகமும் தான் இன்று அமைந்த நம்முடைய எழுச்சிக்கெல்லாம் காரணம். அத்தகைய முறையில் வருங்கால சமுதாய மாணவர்கள் அந்த எழுச்சியை பெறக்கூடிய இன்று நமது முதல்வர்கள், நமது அரசு, திராவிட பாரதிய அரசு பல திட்டங்கள் தீர்த்தால் கூட இன்னும் பல நல்ல திட்டங்களை செம்மையாக திருப்பி தமிழ் இன உணர்வு, தமிழ் மொழி உணர்வு, தமிழ் நாட்டுணர்வு இந்த வருங்கால தலைவர்களுக்கு ஏற்படக்கூடிய வகையிலே உள்ளதான் செயற்பாடுகளை செய்ய வேண்டும். அத்தகைய ஒரு செயற்பாடு செய்வதற்கு இந்த ஆரிய பண்பாட்டை ஒழிக்க வேண்டும். இந்த புராண கதைகள் எல்லாம் இந்த இடைப்பட்ட காலத்திலே, சங்க காலத்திலே இருந்து இடையிலே திராவிட இயக்கம் தோன்றும் வரை ஏற்பட்ட பல்வேறு வகையான மன்னருடைய படையெடுப்புகள், அந்த படையெடுப்புகள் எல்லாம் வந்து அந்த இடையில்தான் இந்த புராணங்கள் தோன்றினார். பல புராணங்கள் அதுக்கு முன்னே இருந்த சங்க காலத்தில் பகுத்தறிவிக்க சிறந்த கருத்துருள்கள் ஐந்து திணையாகவும் ஐந்து திணை, ஏழு திணை, முல்லை மருதம் நெய்தல் பாலை இப்படியெல்லாம் இந்த ஐம்பெரும் வான் காற்று, இந்த ஐந்து நெருப்பு, இந்த ஐந்து வகையான இந்த சேர்ந்துதான் உலகம் உலகம் என்று தொல்காப்பியம் சொல்கின்றது. ஆகவே இந்த முறையிலே நாம் உணர்ந்து எழுச்சி வரக்கூடிய அனைத்தும் நம்முடைய சங்க இலக்கியம் இருக்கிறது. அந்த சங்க இலக்கியத்தை உன்னதமாக ஆசிரியர்கள் அன்று பேசியிருக்கிறார்கள். எப்படி கலைஞர் காலத்திலே அந்த ஐம்பெரும் கெழு என்பேராயம் என்று சொல்லக்கூடிய அந்த அமைத்து அந்த எல்லா இடங்களிலும் ஒரு ஆய்வுகளை நடத்தி ஒரு எழுச்சியை உருவாக்கிறார்கள். அதே போன்று நம்முடைய மா முதல்வர் காலத்திலும் திராவிட மாதிரி அரசு அத்தகைய ஒரு நிலையை ஏற்படுத்தி இந்த அகத்திய புரட்சிகளை ஒழிக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். வாழ்த்துக்கள். வணக்கம்.